ரொம்ப காடு மாதிரி இருக்குது. இது உள்ளே தான் போகிறோம். பாம்பு கிம்பெல்லாம் இருக்கும், பார்த்து தான் போகணும். பாம்பெல்லாம் இருக்காதா இங்கே? விதை சேகரிப்பில் இருக்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக பார்த்திங்கன்னா வந்து 1000 பனை விதைகள் வந்து போட்டுட்டோம். அடுத்த கட்ட நடவடிக்கை பனை விதை சேகரிப்பு. நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுறான்னு பார்த்தா நான் காமிக்கிறேன் பாருங்கள், நான் சொல்கிறேன். ரொம்ப காடு மாதிரி இருக்குது. இது உள்ளே தான் போகிறோம். பாம்பு கிம்பெல்லாம் இருக்கும், பார்த்து தான் போக வேண்டியிருக்கு. இதான் வந்து சேகரித்து கொடுக்குறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறும்பட இயக்குனர் சரவணன் அண்ணன். அவருடைய வீடியோக்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட் ஃபிலிமெல்லாம் இருப்பார். அவருடைய பையன்தான் நமக்கு சேகரித்து கொடுக்குறாரு. பிடிக்கணுமா?
அவ்வளோதான்.
ம். இதில் எத்தனை கொட்டை இப்போ வரும்ல? கிட்டத்தட்ட 3.
இல்லையா? 30 மேலே இன்னும் கொஞ்சம் இருக்குது அங்கே போனால்.
சரி சரி, தூக்கிட்டு போகணுமா ரெண்டு பேரும்? எதிரில் இருக்க இடத்துக்கு போகிறோம் இப்போது எடுக்கிறதுக்கு. வெயிட் அதிகமாக தான் இருக்குது. பாம்பெல்லாம் இருக்காதா இங்கே?
இருக்குண்ணா.
ஓடிடுமா எப்படி? அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, கண்ணுக்கு தெரியாது.
நம்ம கண்ணில் தெரியாது.
முள்ளு செடியாக இருக்குது. எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ அந்த பக்கத்தில் இருக்க பார்த்துட்டு நான் மறுபடியும் வீடியோ பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கே. நான் பைய எடுத்துகிட்டு வரட்டுமா? அதுலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாமா இங்கே?
ஆ.
அவர் ஸ்கூலுக்கு போகணும், இன்னும் டைம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து தராரு நமக்கு. இங்கே வச்சிடலாமா? நான் பைய எடுத்துகிட்டு வந்துடுறேன். முள் வந்து நல்லா ஏறிடுச்சிங்க காலில், நல்லா ஆழமாக ஏறி போச்சு முள். முள்ளு செடியை வந்து கவனிக்கல. எதிர் சைடு வந்து கொஞ்சம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40 விதை இருக்குல்ல பார்ப்போம். 40 விதை சேகரிப்பு பண்ணியாச்சு. ஏன்னா ஸ்டாக் வைக்கணும்னு பார்க்குறேன். காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா வந்து சீசன் இல்லையா, அதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 1000 மரங்கள் வந்து 1000 விதைகள் வந்து போடுறது நம்மளுடைய பிளானாக இருக்குது. முதல் கட்டம் 100 விதைகள் முடிஞ்சுது. அடுத்த கட்டத்துக்கு சேகரிப்பு பண்ணுறேன். வெளியவும் கொஞ்சம் கேட்டிருக்கேன் விதைகள், கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் சிட்டியை விட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் அவுட்ரு வந்திருக்கேன். இங்கே மரங்கள் நிறையா இருக்குது. அண்ணங்கிட்ட கேட்டேன், ஃபோன் அடித்து சரவண அண்ணன்ட்ட, உதவி பண்ணலாம்பா, எடுத்துக்கலாம்பா வாப்பான்னாரு. அதனால் அவர் ஊருக்கு வந்திருக்கேங்க. தம்பி இங்கே நடந்து நடந்து பழக்கம், வேக வேகமாக நடக்கிறாரு, நம்மளால தான் முடியல.
கிட்டத்தட்ட ஒரு 40 விதைகள் சேகரிப்பு பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 60 விதைகள் கிடச்சிதுன்னா ஒரு 100 கணக்காயிடும். அதை எடுத்துகிட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போயிட்டு சேகரிப்பு பண்ணி வச்சா அந்த ஏரியை சுற்றி இன்னும் ஒரு 100 விதைகள் நம்ம தூவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வருது. நல்லா பெரிய ஏரி அது. இந்த விதைகள் தூவுறதுனால பார்த்திங்கன்னா ஏரிக்கரையும் பாதுகாக்கப்படும் இல்லையா? ஏன்னா வந்து ஆக்கிரமிப்பு யாரும் பண்ண முடியாது. சுற்றி மரங்கள் இருக்கிறதுனால அது ஏரிக்கரை வந்து கரெக்டாக வந்து நமக்கு தெரியும். அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. எவ்வளவு தான் தடைகள் வந்தாலும் சில விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறோம். பார்ப்போம். காலையிலே வந்தேங்க, ஒரு 6 மணிக்கு வந்தேன். இங்கேருந்து இப்போ நான் விதையை வந்து எடுத்துகிட்டு போகணும் வண்டியில் வச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளே நான் போகணும். சிட்டிலேருந்து மறுபடியும் நம்ம இந்த வாரம் அவுட்ருக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போகணும். நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கை சார்ந்த விஷயங்களை பாருங்கள். இந்த இடம் ரொம்பவே நல்லாயிருக்கு, நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் மீதி பனை விதைகளை வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கடலூர் பார்டருங்க. அது பாண்டிச்சேரி கடலூர் பார்டரு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வந்து இது தென்பெண்ணை ஆறு, தென்பெண்ணை ஆற்றுப்படுக்கை ஓரத்தில் தான் இருக்கிறோம். இது தென்பெண்ணை ஆறு. இது போயிட்டுருக்கோம், பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 40 கிடச்சா கூட 40 விதை, அதாவது ஒரு பழத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 விதைகள் இருக்கும் எப்போதுமே. நம்ம நுங்கு சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் பனை விதை. அது கீழே விழுந்து நிறையா கிடக்குது. அதை வந்து எடுத்துக்கலாமான்னு கிடையாது, தம்பி வேணான்ற, அதெல்லாம் வளராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே இருக்குது பாருங்கள், நீ எடுத்து போடுப்பா. இதோ இருக்குது பாருங்கள்.
அது விதை முளைக்க போட்டது கிழங்கு.
எதுப்பா மட்டையில் மூடி இருக்கிறது முளைக்கிறதுக்கு போட்டிருக்கா?
இதோ இந்த மட்டையை மூடி வச்சுட்டேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பனை கிழங்குக்காக வந்து போட்டிருக்காங்க முளைக்கிறதுக்கு. இந்த மணல் மேலே தம்பி வந்து எடுத்து போட்டுட்ருக்காரு. ஸ்கூலில் இதை பற்றி விழிப்புணர்வு இருக்காப்பா?
ஆ
ஸ்கூலில் ஏதாவது பனை மரங்கள் ஏதாவது நட்டிருக்காங்களா ஒரு இதுக்காக? எதுவும் இல்லையா?
நட்டுருக்கு. இந்த ஆறு ஓட்ட ஃபுல்லாக நட சொல்லி சொன்னாங்க, அதனால நட்டோம்.
சூப்பர். ஆ ஆ ம் ம் Super super. தம்பி வந்து ஸ்கூல் படிக்கிறாரு. நமக்கு உதவி செய்யணும்னு, இந்த இயற்கைக்கு எப்படி சொல்கிறது, உதவி செய்யணுன்றதுக்காக சில வேலைகள் செய்கிறாரு. சரவணன்னா அதை விட சூப்பரான கேரக்டர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த விஷயமும் இயற்கையை பற்றி பேசினா கண்டிப்பாக அதுக்கு வந்து உதவி பண்ணுவார். தம்பி எடுத்து போட்டுட்ருக்காரு, நம்மளும் கொஞ்சம் எடுத்து போடுவோம். இது எல்லாமே எடுத்து போடலாம்ல, விதைகள் தானே.
ஆ இங்கே இருக்குது எல்லாமே எடுத்து போடணும். ஓ இந்த மரத்துலேருந்து இப்போ தான்.
இது பல பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம் விதை போடுறதுல. இது அடுத்த கட்ட நடவடிக்கை. ஏன்னா வீடியோ வந்து லேட்டாக தான் நம்ம போஸ்ட் பண்ண முடியும், எடிட்டிங் பண்ணி. அது சில பேருக்கு தெரியாது.
அடுத்து அந்த கட்டத்துக்கு.
போதுமான விதை கிடச்சிருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது. போதுமான விதை கிடச்சிருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கேமராவில் காட்டுறேன், தம்பி எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா செல்ஃபியில் அந்தளவுக்கு எடுக்க முடியல, நான் கேமரா எடுத்துன்னு வர்றதுனால செல்ஃபியில் அந்தளவுக்கு எடுக்க முடியல, ரொம்ப வைடும் காட்ட முடியல. விதையை மட்டும் ஒன்று திறந்து காட்டிடுப்பா எல்லாருக்குமே, அது எப்படி இருக்குன்றதை காமிச்சிரு உன் கையாலே. எடுக்கிறாரு பாருங்கள். அந்த 3 தான் விதைகளா?
ஆமாம். ஓ.
ஓகே. அதை வந்து எப்படி நடணுன்றதையும் வந்து நான் அந்த வீடியோவில் இருக்கும், ஆல்ரெடி நம்ம நட்ட வீடியோவில் இருக்கும், அதை பாருங்கள். வீடியோ வரும், கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ வரும். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 100 விதைகளை வந்து சேகரிச்சிட்டோங்க. 100 விதைகள் ஓகே ஆகிடுச்சு. அடுத்து வந்து நண்பர் இன்னொருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 100 விதைகள் வந்து ஓகே ஆகிடுச்சு. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஏரியில் 1000 விதைகள் தூவுறோம். என்னுடைய டார்கெட் பார்த்திங்கன்னா இப்போ 1000 முடிச்சுட்டு அடுத்த ஒரு 1000 விதைகளை வந்து மற்ற மரங்கள் இருக்குது, காட்டு மரங்கள் இருக்குது, அந்த விதைகளை வந்து நண்பர்கிட்ட கிடைக்குது. மற்ற காட்டு மரங்கள் டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 1,00,000 மரங்கள் நடுவது நம்மளுடைய குறிக்கோளாக இருக்குது. இப்போ அடுத்தபடியே நம்ம நோக்கி போகிறோம், அடுத்த ஒரு இலக்கை நோக்கி இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான இயற்கையை மீட்பு விஷயங்கள் நிறையாவே நடக்குது. இதுக்கு முக்கிய காரணம் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா நமக்கு உதவி செய்கிற வந்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நிறையா வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது விதை வேணுன்னா கேளுங்க, உடனே பண்ணுறேன், என்கிட்ட இந்த விதை இருக்குன்னு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கையை மீட்டு எடுக்கிறதுல நம்ம டிடி Mr SK மக்களோடு பயணிக்குதுன்றதுல ரொம்ப சந்தோஷமான விஷயம். தம்பி வந்து வெயிட் எடுத்துகிட்டு வர்றாரு, நானும் ஒரு பையன் எடுத்துகிட்டு நானும் கிளம்புறேன். மீண்டும் அழகான வீடியோவில் பார்க்கலாம். அந்த விதை நடுற வீடியோ கூடிய சீக்கிரம் சேனலில் வருது, அதையும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுனால தான் இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுங்க. வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். மீண்டும் சந்திக்கலாம். நான் உங்கள் டிடி Mr SK.